வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கோவிட் பத்தொன்பது பரவல் குறித்து வீண் அச்சம் வேண்டாம், சுகாதார அமைச்சு மீண்டும் வலியுறுத்து. அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கே டெங்கு நோயால் அதிகம் பாதிப்பு. அமெரிக்கா செல்ல உள்ளோருக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். கோவிட் பத்தொன்பது பரவல் குறித்து வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார அமைச்சு பொதுமக்களை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் வைத்தியர் நிபுணர் அதுல லியனபத்ர இதனை தெரிவித்தார். தற்போது பரவி வரும் கோவிட் பத்தொன்பது திரிபுகளுக்கு கடுமையான நோய் நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய இயலுமைகள் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தின் பின்னர் கோவிட் தொற்றை உதாரணமாக ஒரு சுவாச நோயாக உலக சுகாதார நிறுவனம் வகைப்படுத்தியுள்ளது. சாதாரண சுவாச நோய்க்கான அறிகுறிகள் மற்றும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவதை காட்டிலும் வேறு எந்த அறிகுறிகளையும் கொண்டிராதமையினால் சுவாச நோய்களில் ஒன்றாக கோவிட் வகைப்படுத்தப்படுகிறது. எனவே சுவாச நோய்களை கொண்டிருக்கும் ஒருவர் சுவாசிப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டால் மாத்திரம் மருத்துவ சிகிச்சைகளை பெறுவது பொருத்தமானதாக இருக்கும் என சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் வைத்திய நிபுணர் அதுல லியனபத்திரன தெரிவித்தார். அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் இன்று காலை ஆறு மணி முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரஞ்சித் குமார தங்களது சேவையில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகளை முன்னிறுத்தி பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். கால்நடை வைத்தியர்கள், வனவள கால்நடை வைத்தியர்கள் உள்ளிட்டோர் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் பதிவான டெங்கு தொற்றாளர்களின் அதிகளவானோர் ஐந்து முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட பாடசாலை மாணவர்கள் என சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் தொடர்பில் அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் அறிவுறுத்தல் வழங்குவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. பாடசாலைகளுக்கு கள ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது டெங்கு பெருக்கம் உள்ள இடங்கள் அடையாளம் காணப்பட்டால் பாடசாலை அதிபரை பொறுப்பேற்க வேண்டும். அதன்படி அவர்கள் சட்ட நடவடிக்கைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாடசாலை நேரங்களில் கைகள் மற்றும் கால்களை மறைக்கும் ஆடைகளை அணிவதன் அவசியம் குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நிலைமை குறித்து கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த வைத்திய நிபுணர் அதுல லியனபத்ரன இந்த நோய் நிலைமைகள் குறித்து அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். காய்ச்சல், வாந்தி பேதி, கை மற்றும் கால் வலி என்பவன ஏற்பட்டால் உடனே வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும் என தெரிவித்தார். அத்துடன் சிக்கன்குனியா வைரஸ் தொற்றினால் ஏற்படும் உடல் வலிகளை குறைப்பதற்காக வலி நிவாரண மாத்திரைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் பெரசிடமோல் மாத்திரைகளை உட்கொள்ளுமாறும் வைத்திய நிபுணர் அதுல லியனபத்ரன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாடு செய்திகள். அமெரிக்காவிற்கு செல்லவிருக்கும் சர்வதேச பயனாளிகளுக்கு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதன்படி அமெரிக்காவிற்கு செல்வோர் தங்களது டிஜிட்டல் சாதனங்களில் உள்ள தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் முக்கியமான தரவுகளை நீக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதுப்பிக்கப்பட்ட மற்றும் மேம்படுத்தப்பட்ட சரிபார்ப்பு கொள்கையின் கீழ் மின்னணு சோதனைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பயணிகளின் மடிக்கணினி மற்றும் ஸ்மார்ட் போன்கள் உரிய அனுமதியின்றியே ஆய்வு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகளிடம் அரசியல் கருத்துக்கள் மற்றும் தனிப்பட்ட படங்கள் இருந்தால் அவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் தனி உரிமையை பாதுகாக்கவும் சேமிக்கப்பட்ட தரவை குறைக்கவும் கிளவுட் சேவைகளை பயன்படுத்த பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.